முருங்கைக்கீரையில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் ஒரு சிலதை மட்டும் நான் சொல்கிறேன். ரத்த சோகை, பற்களின் உறுதி, நீளமான முடி வளர்ச்சி, நரைமுடி, தோல் நோய், வயிற்றுப்புண், வாய்ப்புண் ஆகிய நோய்களுக்கெல்லாம் முருங்கைக்கீரை ஒரு நல்ல மருந்தாகும். ஸோ இன்றைக்கி அம்மா ஸ்டைலில் முருங்கைக்கீரை குழம்பு செய்ய போகிறோம். நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கக்குள்ள கம்மஞ்சோத்துக்கு இந்த குழம்பு அடிக்கடி அம்மா செஞ்சு தருவாங்க. பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை இடிச்சிட்டு ஒரு மண் சட்டியில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு கப் துவரம்பருப்பை ஊற வச்சுட்டு அந்த ஊற வச்ச துவரம்பருப்பை இது மாதிரி இடிக்கிற கல் இல்லைன்னா அம்மியில் ஒன்று ரெண்டாக இடிச்சுக்கணும். இடிச்சிட்டு ஆனியன் கூடவே இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், மஞ்சள் தூள், குழம்புக்கு தேவையான அளவு வாட்ரு, சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பருப்பு வேகிற வரையிலும் இதை நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிவிட்டு முருங்கைக்கீரை நல்லா வெந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு வாட்டரில் கரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது குழம்புக்கு திக்னஸாக கொடுக்கும். ஸோ தாளிப்பு கரண்டியில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஆனியன் வடகம் ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சதும் குழம்புல ஆட் பண்ணிட்டா டேஸ்ட்டான முருங்கைக்கீரை குழம்பு ரெடி. இது போல் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க.